தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியை தழுவி அதிமுக தவெகவின் தலைமையை ஏற்கும். ஒருபோதும் தவெக அதிமுகவின் தலைமையை ஏற்காது. அப்பேற்பட்ட ஒரு சூழலையும் தமிழக மக்கள் தவெகவிற்கு ஏற்படுத்த மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாக தவெகவின் துணை பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். மேலும் தமிழக அரசியலில் இதுவரைக்கும் திமுகவின் மீது இருந்த நம்பிக்கை எல்லாம் இந்த நான்கு ஆண்டுகளிலேயே தெரிந்துவிட்டது. இனியும் திமுகவின் மோசடித்தனம், பித்தலாட்டங்கள், பொய்யான வாக்குறுதிகள் எதையும் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதையும் ஆதாரத்துடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளும் தெரிவித்துள்ளனர். சரி, ஒருபோதும் அதிமுகவின் தலைமையை தவெக ஏற்காது என்பதற்கு என்ன காரணம், என்ன முடிவுகளை விஜய் அவர்கள் எடுத்துள்ளார் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நிச்சயம் எழுபது தொகுதிகளுக்கு மேலாக தவெக வெற்றியடையும். இப்பேற்பட்ட சூழலில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் பெரும்பான்மை தேவை. அது விஜய் அவர்கள் எந்த கட்சிக்கு ஆதரவுகளை கொடுக்கிறாரோ அந்த கட்சி தான் ஆட்சியை அமைக்கும் என்ற ஒரு சூழல் உருவாகினால் நிச்சயம் அதிமுக தவெகவின் தலைமையை ஏற்று வரதான் வேண்டும். அப்பொழுது கூட விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை நிச்சயமாக விட்டு கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள்தான் என்பதில் சந்தேகமே கிடையாது என்பதையும் தவெகவின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். நிச்சயம் இதற்கான முடிவுகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் வெளியாகும். ஏற்கனவே தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் முதல்வர் வேட்பாளர் விஜய்தான் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அதிமுகவின் தலைமையோ அல்லது பிற கட்சிகளது தலைமையோ தவெக ஏற்காது. எங்களது தலைமையில் ஏற்று வந்த எந்த ஒரு கட்சியை வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணியே உறுதி செய்வோம் என்பதையும் விஜய் அவர்கள் தெள்ள தெளிவாக கூறியிருந்தார். முதல்வர் வேட்பாளர் என்பது மக்களின் வேட்பாளராக, மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய கரங்களாக விஜய் அவர்கள் இருப்பார் என்பதையும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் அதிமுகவிற்கு ஒட்டுமொத்த நன்மைகள் செய்யக்கூடிய கட்சியாகவுமே தவெக செயல்படும். ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அதிமுக தவெகவின் கூட்டணியை வைக்க வேண்டும். ஒருபோதும் அதிமுகவின் தலைமையை விஜய் அவர்கள் ஏற்க மாட்டோம் என்பதை உறுதியாக தவெகவின் நிர்வாகிகள் தலைமை தெரிவித்திருப்பது சரியா தவறா என்பதை உண்மையான தவெகவின் தொண்டர்களும் தமிழக மக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளருக்கு தகுதியானவரா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.